ஹலோ மக்களே, தமிழகத்துல தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் கட்சிகள் ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருக்காங்க. திமுகவோட கோட்டைன்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் அதிமுக கை வச்சனால திமுக ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க. அரசியல் வட்டாரங்கள்ல இது குறித்த தகவல்கள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami திடீர்னுட்டு டெல்டா மாவட்டங்கள்ல விசிட் அடிச்சிருக்கிறது திமுக தலைமையை ஆட்டம் காண செஞ்சிருக்கு. திமுக எப்படி கொங்கு மண்டலத்துல வெற்றி பெற ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அதிமுக தரப்புல டெல்டா மாவட்டங்கள்ல ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami கணக்கு போட்டிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசங்கள் மட்டும்தான் இருக்கிற நிலையில அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami அடித்து ஆட தொடங்கி இருக்கிறாரு. கரூர் விவகாரம் காரணமா தவெக தலைவர் Vijay அமைதி காக்கிற சூழல்ல EdappadiPalaniswami பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்காரு. சட்டசபையிலேயே கிட்னிகள் ஜாக்கிரதை அல்வான்னு சொல்லிட்டு வித்தியாசமா கவனத்தை ஈர்த்தாரு. இப்ப திடீர்னு தஞ்சாவூர்ல நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல EdappadiPalaniswami விசிட் அடிச்சு ஷாக் கொடுத்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோட டெல்டா விசிட்டுக்கு அப்புறமா சில கணக்குகள் இருப்பதா தெரிய வந்திருக்கு. போன தேர்தலில் டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து அதிமுக மூணு தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிச்சிருந்தாங்க. மற்ற தொகுதிகளில் மூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக வேட்பாளர்கள் தோல்வி அடைஞ்சாங்க. இதனால அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்த அந்த கட்சியோட நிர்வாகிகளை EdappadiPalaniswami அறிவுரை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உள்ளூர் நிர்வாகிகளை அனுசரித்து செல்ல மாவட்ட செயலாளர்களுக்கும் முக்கிய நிர்வாகிகளை அரவணைத்து இயங்கவும் அவர் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோட இந்த அணுகுமுறை திமுக தலைமைக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி.